ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி சிரி. இன்னைக்கு நாம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி சிம்பிளாக சுவையான சுய்யம் செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் மூணு கப்பு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணினேன். நமது பாரம்பரியமான சுய்யமை நமது பாரம்பரியமான விறகடுப்பை பயன்படுத்தி நான் செஞ்சுருக்கேன் சுவை உறவுகளே. இந்த கொதிக்கிற தண்ணியில் பச்சை பயிரை ஆட் பண்ணுறதுக்கு முன்ன நல்ல தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க சுவை உறவுகளே. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் கழுவி எடுத்து வச்சுருந்த அரை கப்பு பாசிப்பருப்பை இந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கிட்டேன் சுவை உறவுகளே. இந்த பாசிப்பருப்பு வந்து நமக்கு ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது, நமக்கு வந்து லைட்டாக வெந்திருந்தால் போதும். அது எந்த பக்குவத்தில் இருக்கணும்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன். நமக்கு தேவையான பக்குவத்துக்கு வேகிறதுக்கு இந்த பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்ட டைம் வந்து இருபத்தஞ்சி நிமிஷம் சுவை உறவுகளே. இது கூடவே கால் டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, இருபத்தைந்து நிமிடம் ஆகிருச்சு. பச்சை பயிர் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நமக்கு வந்து ஓவராக வேகக்கூடாது, ஒரு லிமிட்டான வெந்திருந்தால் போதும். இப்போ நம்ம வாங்க ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். இதை நம்ம இன்னொரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். இது கூடவே அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம் சுவை உறவுகளே. நமக்கு வந்து இந்த பச்சை பயிர் நல்ல ஒரு பருப்பு மாதிரி வெந்து வரணும், நல்லாவே வேகணும். அதனால நல்லா மசிஞ்சு விடுங்க சுவை உறவுகளே. கரண்டியோட பின்புறத்தை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் அந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா உடையும். நான் வந்து கால் கப்பு ரெண்டு தடவை தண்ணி வந்து யூஸ் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள்கிட்டயே வந்து நான் அரை கப்புன்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே அரை கப்பு ஊற்றிக்கலாம். நடுவில் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ பாருங்கள் சுவைவர்களே, அந்த பச்சை பயிர் எவ்வளவு அழகாக மசிஞ்சு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருந்த மூணு பரு நாலு கப்பு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெல்லம் பயன்படுத்தலை, அதனால் ஒரு மாறுதல் சுவைக்காக நாட்டு சர்க்கரை பயன்படுத்தியிருக்கேன் சுவை உறவுகளே. நல்லா கலந்து விடுங்க. அந்த நாட்டு சர்க்கரை அந்த பச்சை பயிரோட நல்லாவே கரையணும் சுவை உறவுகளே. ஒரு கெட்டியமான பக்குவத்துக்கு வரணும் சுவை உறவுகளே.
இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, அந்த பச்சை பயிரும் அந்த நாட்டு சர்க்கரையும் எவ்வளோ அழகாக கரைஞ்சி ஒரு பக்குவத்துக்கு வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். அது எவ்வளோ கெட்டியமாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள் சுவையுறவுகளே. வாங்க ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, இது கூடவே ஒன்றரை கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம் சுவை உறவுகளே. ஒரு கெட்டியமான மாவு பக்குவத்துக்கு நமக்கு வரணும். அந்த ஒன்றரை கால் கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு கிண்டுங்க சுவை உறவுகளே. அப்போ தான் வந்து அதில் லம்ப்ஸ், அதாவது கட்டிகள் எதுவுமே இருக்காது. இதேமாரி விஸ்கை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து விடுங்க சுவையுறவுகளே. அப்போ தான் அந்த தண்ணி அந்த மாவு பதத்தோட நல்லாவே கலக்கும். இப்போ பாருங்கள் சுவையுறவுகளே, இந்த மாதிரி கெட்டியமான பக்குவத்துக்கு தான் நமக்கு அந்த மாவு பதம் வேணும். நான் சொன்ன அதே அளவுகளை நீங்களும் கலந்தீங்கன்னா இதே பக்குவத்துக்கு தான் உங்களுக்கும் கிடைக்கும் சுவையுறவுகளே. நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த எல்லா பூரணத்தையும் ஒரு பால் ஷேப்புக்கு நல்லா பிடிச்சு எடுத்துக்கோங்க சுவை உறவுகளே. நான் சொன்ன இதே அளவுகளை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பத்துலேருந்து பதினைந்து பால்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் சுவை உறவுகளே. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க ஸ்டெப் ஃபோர்க்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டேன் சுவை உறவுகளே. ஒரு கப்பு எண்ணெயே நாம் இந்த சுய்யம் ரெடி பண்ண போதுமானது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. இந்த டைமில் நாம் எடுத்து வச்சுருந்த ஒவ்வொரு சுய்யம் பால்ஸையும் அந்த மாவுக்குள்ளே போட்டு நல்லா உருட்டி எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். அந்த மாவோட அந்த பூரணம் வந்து நல்லாவே கோட்டிங் ஆகணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க சுவை உறவுகளே. சுவை வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்கள் வேணால் வீட்டில் தாராளமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ பாருங்கள் சுவை உறவுகளே, சுட சுட சுய்யம் ரெடி பண்ணியாச்சு. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் எங்கள் சேனலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள். நன்றிகள் கோடி என் அருமை சுவை உறவுகளே.